ஜூலி அவங்க எனக்கு சரியில்லை சார், எனக்கு ஓவியா தான்.
ஸ்நேகன் ஜென்டில்மேனா, வேற ஏதாவது வந்துடும்.
ஓவியா அழகா இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஆரை உஷார் பண்ணிட்டாரு, நான் எப்படி உஷார் பண்ணுறது அவரை?
ஸ்நேகனா அவனா
யார் ஓவியா ஃபேன் நானா?
கோகனச்சு கோகனச்சு அதுதான் வெயிட்.
ஸ்நேகனா அந்த காமெடி பீஸ் ஃபர்ஸ்டே போனோம்.
காயத்ரி செத்தா நான் எது வேணா பண்றேன் கண்டிப்பா. அதை நீங்க போடுங்க, ஒன்றும் பிரச்சனையே இல்லை. எல்லாரும் செத்துட்டோம், ஓவியா மட்டும் இருக்கட்டும். ஓவியா வின்னர் ஆகிடுங்க.
நல்லா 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 யதார்த்தமா நடிக்கிறாங்க, அதனால பிடிச்சிருக்கு.
எனக்கு வந்து ஓவியா தான் எப்பயுமே பிடிக்கும். ஓவியா அவங்க வந்து எப்பயுமே வெகுளியாக இருப்பாங்க. எந்த இதுவும் எதுவும் உள்ள ஒன்று வெளில ஒன்றுன்னு இருக்கிறதில்ல, எல்லாமே ஜாலியாக டைப்பு. எதாக இருந்தாலும் அவங்க மனசில் படுத்து தோணும். அதே மாதிரி லூஸ் தனமாக பண்ணியிருந்தா ஜாலியாக அவங்க டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எனக்கு பிடிச்சது ஓவியா தான். நாங்கள் எல்லாருமே குரூப்பும் ஆரம்பிச்சிருக்கோம். அதை வச்சு நிறைய பேர்.
ஓவியா என்ன குரூப் ஆரம்பிச்சிருக்கீங்க? என்ன அது பேர்?
ஓவியா ஃபேன்ஸ்னு தான் குரூப் ஒன்று. அதை வச்சு நிறைய பேரும் ஆட் ஆட் ஆகிருக்காங்க குரூப்பில். நாங்கள் அதே மாதிரி தான் எப்பயுமே டெய்லி பார்ப்போம்.
ஓவியா அழகாக இருக்காங்க, அமைதியாக இருக்காங்க. ஆனால் ஆரை உஷார் பண்ணிட்டாரு, நான் எப்படி உஷார் பண்ணுறது அவரை? ஆ அவனை தீ குளிப்போம், அவனை வச்சு கேன் இப்போ ரெடி பேக்கில் வச்சுருக்கேன். கேன் எடுங்க மச்சான்.
எங்களுக்கும் ஓவியா, எங்கள் எல்லாருக்குமே நாங்கள் ஓவியாக்காக தான் பார்க்குறோம். ஆஃபீஸ் ஒன் ஹவர் லேட்டாக போனால் கூட பரவாயில்லன்னு ஓவியாவை பார்த்து தான் போகிறோம்.
இப்போ நாளைக்கு ஒருவேளை ஓவியா வெளில போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்
ஓவியா போக விட மாட்டோம். நாங்கள் ஓட்டு போடுறது தானே இருக்குது ஓவியா போகிறது.
எனக்கு நான் ஓவியா தான் ஸ்டார்டிங் சார். அவங்க வந்து தன்னோட அவங்க வந்து மற்றவங்க மேலே கிடையாது, நான் தான் நான் தான் அப்படின்னு பேச மாட்டாங்க. அவங்க என்ன பிடிக்குமோ அதை செய்கிறாங்க, அவ்வளோதான். அதனால தான் ஓவியா எனக்கு பிடிக்கும்.
ஓவியா வந்து இப்போ எல்லாம் அங்கே இருக்கவங்க எல்லாம் கார்னர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், கண்டிப்பாக. நான் அவங்கள வெளியே துரத்த பார்க்குறேன்.
ஓவியா தான் பிடிக்கும்
சார். அவங்க ஒரே ஒரு வாட்டி காயத்ரி நாமினேட் பண்ண சொல்லுங்கள், யார் வெளியே போகிறாங்க யார் எல்லாருக்குமே தெரியும், ஓகேங்களா? அதே மாதிரி நான் சொல்கிறேன், நான் ஓவியா தான் சார் பெஸ்ட்டு, அவங்க தான் ஜெயிப்பாங்க. அந்த பரணி சொன்ன மாதிரி அவங்க தான் ஃபஸ்ட்டு.
இப்போ இப்போ புதுசாக போட்டிருக்க ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஸ்நேகன் தான் சொல்கிறாரு, இந்த மாதிரி ஓவியா இருந்த இல்லைனா தான் நாங்கள் வந்து இந்த வீட்டில் வேலைகள் செய்வோம், சாப்பிடுவோம் அப்படி இப்படிங்கிறாரு. அதை பற்றி
செத்து போட்டோம். அவர் சாப்பிடவே தேவையில்ல, செத்து போட்டோம். எல்லாரும் செத்துட்டோம், ஓவியா மட்டும் இருக்கட்டும். ஓவியா வின்னர் ஆகிடுங்க.
இப்போ நாளைக்கு ஓவியா வந்து வெளில போயிட்டாங்கன்னா எப்படி இருக்கும், எப்படி பார்ப்பீங்க நீங்கள்? பார்ப்பீங்களா அதுக்கப்புறம்?
கண்டிப்பாக பார்க்கவே மாட்டேன் சார். நான் இன்ன வரைக்கும் சார் நைட்டு ஒம்பது மணிக்கு உட்காரேன். நான் பதினொன்றரைக்கு, அதாவது பத்தரை ஏஞ்சிருப்பேன். மறுபடியும் பதினொரு மணிக்கு பார்ப்பேன். காலைல பசங்க கூட உட்காந்து பார்ப்பேன் நான், அவ்வளோதான். மிஸ் பண்ணிட்டேன்னா காலைல உட்காந்து பார்ப்பேன், நைட்டும் பார்ப்பேன். ஆனால் ஓவியெல்லாம் கண்டிப்பாக பார்க்க மாட்டேன்.
காயத்ரியை வந்து ஃபர்ஸ்ட் வெளில அமுச்சு விடணும்ண்ணா. ஆயிரத்தி ஆர்த்தியை எப்படி வெளில அமுச்சு விட்டாங்களோ அதே மாதிரி காயத்ரியை அமுச்சு விடணும்.
அது நமிதா, நமிதா கூட பரவாயில்ல, நம்ம பழைய மைண்ட் எங்கேயோ போகுது, இருந்தாலும் பரவாயில்ல, நமிதா பரவாயில்ல.
ஓவியா வந்து காப்பாற்றப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக காப்பாற்றுவாங்க. அவங்கள ஃபேன்ஸ் நிறைய பேர் எனக்கு தெரிஞ்சு.
உங்கள் பங்கு உங்கள் சைட்லேருந்து நீங்கள் எத்தனை ஓட்டு போட்டுருக்கீங்க?
நான் இது வரையும் ஹண்ட்ரட் தான்.
ஓவியா சைலண்டாக இருப்பாங்க, யார் ரொம்புக்கு போக மாட்டாங்க. ட்ரெஸ்ஸிங் சென்ஸில் வர்றா சைலண்டாக இருப்பாங்க, யார் ரொம்புக்கு போக மாட்டாங்க. எல்லாரும் அவங்கள தான் எலிமினேட் பண்ணணும்னு பார்த்துனே இருக்கிறாங்க.
அதுதான் இப்போ ப்ரோமோ பார்த்தீங்கன்னா ஓவியா இல்லைனா தான் நாங்கள் இந்த வேலையெல்லாம் செய்வோம், சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி
இனி பார்த்துருந்தோம். தான் அந்த காயத்ரியால் தான் எல்லாரும் காயத்ரி, ஜூலி, ஆரவ், ஆரவ் இல்லை, அதாவது வேறு யார், ஸ்னேகனு, சக்தி, சக்தியா சக்திஷா சக்தி, அவங்களும் ஒரு கேங்காக இருக்காங்க போல். இப்போ ஓவியா தான் ஜெயிப்பாங்கன்னு தெரியும்.
ஓவியாவை தவிர உங்களுக்கு வேறு யார் யாரை பிடிக்கும் அந்த இதில்?
ஓவியா ரைசா பிடிக்கும், ரைசா, வேறு கணேஷ் வெங்கடம் பிடிக்கும்.
பிக் பாஸே வந்து ஒரு ஸ்கிரிப்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிறாங்க, அதை பற்றி உங்க கருத்து என்ன?
அது கண்டிப்பாக அது ஸ்கிரிப்ட் ப்ரோக்ராம் மாதிரி தான் இருக்குது. ஹிந்தியிலேருந்து அப்படியே காப்பி பண்ணுற மாதிரி இருக்குது. ஹிந்தியில் முன்னாடி நடந்ததெல்லாம் அப்படியே நடக்குது. நான் இப்போ பாருங்க, பரணி பரணி எஸ்கேப் ஆகி போகிற மாதிரி அங்கே வந்து என்ன இன்னொருத்தர் எஸ்கே எஸ்கேப் பண்ண போகிற மாதிரி இருக்காங்க. அப்புறம் அன்னைக்கு ஜூலி நடித்தது மாதிரியும் அன்னைக்கு ஹிந்தியில் ஒரு மாதிரி இருக்குது. அதை அப்படியே காப்பி காப்பி பேஸ்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இது ஒரு ஸ்கிரிப்ட் தான் சார். இப்போ எப்படின்னா முந்தா நாள் பார்த்தீங்கன்னா இந்த கபடி விளையாட வந்தாங்க. அவங்களாம் ஏதோ டிஎன்பிஎல்ல ஏதோ கபடி இதில் இருக்காங்க போல். ஏதோ அவங்க வந்து ஏதோ கஷ்டப்பட்டு ஈஸியாக அவங்க தோத்த மாதிரி இருக்குது. அதெல்லாம் வந்து ஸ்கிரிப்டு தான். இப்போ வந்து ஓவியாவும் எனக்கு
அது ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், ஓகே. மற்றபடி மீதியெல்லாம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
எல்லாமே ஸ்கிரிப்ட் தான். அது பார்த்தீங்கன்னா ஃபேக் மாதிரி தான் இருக்குது, சும்மா சொல்லி வச்சு நடிக்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி சொல்லுது, டைமண்ட் எடுக்கிறாங்க வைக்கிறாங்க, அதெல்லாம் ஒரு கான்செப்ட்னு நடத்தி ரொம்ப கேவலப்படுத்துகிறானுங்க. அது பார்த்தாலே தெரியுது ஸ்கிரிப்டுன்னு.
நாளைக்கு வந்து அவங்க வெளியில போற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க கருத்து என்ன அதை பத்தி?
ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க.
கண்டிப்பா போக மாட்டாங்கண்ணா, கண்டிப்பா போக மாட்டாங்க.
அவங்களாம் வெளியே அமுச்சு விட்டா போதுண்ணா, அவங்க மொத்த பேரையும் வெளியே அமுச்சு விட்டுடலாம். அவங்க ஓவியா மட்டும் தான் டார்கெட் பண்றாங்க எல்லாருமே சேர்ந்து.
இப்போ இருக்க இருக்க போக போக பார்த்தா Bigg Boss வந்து ஆள் கம்மியாயிட்டே இருக்காங்க. இன்னொன்று வந்து ஓவியாவை ரொம்ப கார்னர் பண்றாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அப்படி தான் பண்ணுறாங்க. நேற்று எபிசோடில் பார்த்தீங்கன்னா ஓவியா அவங்க கரெக்டாக தான் சொன்னாங்க. ஆனால் அதை வந்து எல்லாரும் கேர்ள்ஸ் கேர்ள் கண்டஸ்டன்ஸ் எல்லாமே சேர்ந்துட்டு அவங்கள ஆப்போசிட்டாக பண்ணுறாங்க. சரியில்லை
அது. வந்து இப்போ ஒரு ஃபேமிலியாக இருக்கணும்னா வந்து இந்த மாதிரி ஒதுக்கிலாம் பார்க்கக்கூடாது, எல்லாருமே ஒன்றா தான் இருக்கணும். ஆனால் வந்து அவங்க அந்த மாதிரி பண்ணுறது எங்களுக்கு இது தப்பாக தெரியும்.
ஸோ இப்போ வந்து ஓவியா ரொம்ப கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறீங்க. ஸோ அதனால வந்து அவங்களுக்கு ஃபேன் ஃபாலோயிங்ஸு, ஓட்டு அதெல்லாம் அதிகமாகும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாண்ணா, அதிகமாகண்ணா. லாஸ்ட்டாக இப்போ ஒரு ஃபைவ் மினிட் இப்போ லாஸ்ட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு முன்னாடி மட்டும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி நைன் தௌசண்ட் சம்திங்ண்ணா.
யார் என்ன பண்ணாலும் தினைக்கும் நான் ஐம்பது ஓட்டு போடுறேன்னா, வேணா இப்போ எல்லார் ஃபோனும் பிடிங்கி ஐம்பது ஓட்டு போடுறேன்னா ஓவியா காப்பாற்றிடுவேன், நான் காப்பாற்றிடுவேன்.
வெற்றியோட அளவு வேணா சின்னதோ பெருசோ இருக்கலாம், பட் வெற்றி பெற்ற எல்லார் பின்னாடியும் ஒரு சுவாரஸ்யமான கதை ஒன்று இருக்கும். அப்படி ஒரு கதை தான் ஹிப்ஹாப் தமிழா ஆதி பின்னாடியும் இருக்கு. அதை அவர் இந்த படம் முழுக்க சொல்லியிருக்காரு, அவர் பின்னாடி என்னென்ன மாதிரி நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்ட்டு. மிடில் கிளாஸ் பையனான ஆதி அவர்கள் எப்படியாவது